என் யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு வந்து இந்த கழுத்து வலி, ஷோல்டர் பெயின், அந்த அப்பர் பார்ட்டு தொப்பைக்கு மேலே இருக்கும் இல்லையா நம்மளுக்கு முதுகில், அது எல்லாம் ஒரே பிடிப்பு பிடிச்சிக்கிட்டு வலி, சிவியர் பெயின். அதுக்கு போய் நான் ஃபிசியோதெரப்பி பண்ணேன். அப்புறம் பெயின் கில்லர்லாம் போட்டால் ஒன்றும் குறையில. சரின்னு என் பையனோட ஃப்ரெண்டு ஆர்த்தோபெடிஸ்ட்டு, அந்த பையன்கிட்ட போனேன். போனப்போ ஏற்கனவே நான் அந்த மாதிரி காலர் போட்டிருக்கேன். அது வந்து சாஃப்ட் காலர்னு சொல்லி அது போட போட்டிங்கன்னா உங்களுக்கு வலி குறையாது, இந்த மாதிரி ஹார்டு காலர் வாங்கி போட்டுங்கன்னு சொன்னாப்புல. ஃபோர் ஃபிஃப்டின் போட்டிருக்கு, இல்லை டிஸ்கவுண்ட் ஏதோ கொடுத்தாங்க. பாருங்கள், விஸ்கோன்ற கம்பெனி தான் பிராண்டட்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் இது வாங்கினார். இதில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் இருக்குது பாருங்கள். எங்க ஏற்கனவே கழுத்தில் இருக்க நரம்பெல்லாம் உடச்சிக்க போகுது அப்படின்னு நானே பயந்துட்டேன். நரம்பெல்லாம் அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க, செய்யவும் மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் வாங்கி இப்போ ரெண்டு நாளாக போட்டுட்ருக்கேன். நல்லா கொஞ்சம் தேவலாம். அவங்க கொடுக்குற பெயின் கில்லர்ஸும் கொஞ்சம் போட்டுக்கிட்டு இது போட்டுட்ருக்கேன். ஏன்னா சிவியர் ஆகிடுது. இந்த செல்ஃபோன் வந்ததுனாலே என்னமோ தெரியல, நிறையா பேருக்கு இந்த பிரச்சனை வருது. சின்னவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருக்கும் அந்த கழுத்து பிரச்சனை. அது கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறவங்களுக்கு, செல்ஃபோன் ஓவராக பார்க்குறவங்களுக்குலாம் வரலாம். என்ன மாதிரி வயசானவங்களுக்கு எலும்பு தேஞ்சு போனதுனால கூட வரலாம். அதனால் நீங்கள் சாஃப்ட்டு காலர் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேளை வலி குறையலைன்னா இந்த மாதிரி ஹார்டு, இல்லை ஹார்டுன்னே போட்டிருக்கு, சாஃப்ட்டு ஹார்டுன்னு போட்டே விற்கிறாங்க. அதனால் வந்து ஹார்டு இது வாங்கி போட்டுக்குங்க, காலர் வாங்கி போட்டுக்குங்க. உங்களுக்கு நல்லா சேஞ்சு தெரியும். இது வந்து ட காலர் போடுறதுக்கு நம்மளுக்கு நம்மளே அனுபவத்தில் தெரிஞ்சிக்க வேண்டியதுதான். சாஃப்ட்டு கா காலர் போடுறது நம்மளுக்கு வந்து செட் ஆகலைன்னா ஹார்டு இது வாங்கி போட்டுக்கலாம். ஏன்னா இது ஆல்மோஸ்ட் வயசானவங்களுக்கு தான் வருது இந்த பிரச்சனைங்கிறனால. அது இது டாக்டர் கேட்கவும் கூட அவசியம் இல்லை, நம்மளே வாங்கி ஹார்டு இது வாங்கி போட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.